எங்க அம்மா மேபி எங்க அப்பா, அம்மா என் கூட நல்லா இருந்திருந்தாங்கன்னா, இன்னைக்கு இந்த மாரி அவுத்து போட்டு ஆடாம, இங்க வந்து உட்காராம, வீட்ல அவங்களோட நல்லா இருந்திருப்பேன்.
இந்த இடத்துல அம்மா அப்பா பாசம் எனக்கு கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு.
இல்ல எனக்கு ஆசை தான். எங்க அம்மாகிட்ட போயிட்டு, அம்மா நானும் வந்து நீ இருக்கேன்னு எல்லார்கிட்டயும் சொல்லணும். அவங்க தான் எங்க அம்மான்னு எனக்கு தெரியும். ஆனா என்னால வந்து அவங்கள அம்மான்னு கூப்பிட முடியல. நான் எல்லா வேலையும் செஞ்சிருக்கேன். வீடு து வீடு தொடைக்கிறது, பெருக்கிறது, அந்த வேலையிலேருந்து காய்கறி விக்கிறது, ட்ரெஸ்ஸு கடையில கூட வேலை செஞ்சிருக்கேன். எல்லா வேலையும் நான் செஞ்சிருக்கேன். அதுக்கப்புறமா இங்க வந்த அப்புறமா இந்த ஷோல வந்து ஒரு நாளைக்கு ஒரு மூணாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாரி வரும்போது, எனக்கு அந்த காசு கொஞ்சம் அதிகமா இருந்தது. ஸோ சிச்சுவேஷன்னால என்னால அத விட்டுட்டும் போ முடியல. அதுக்கப்புறமா எனக்கு பழகிருச்சு. ஆக்சுவலி நான் அப்பா பொண்ணு தான் நானு. அ அம்மா தான் ஃபர்ஸ்ட்டு விட்டு போனாங்க. அப்புறமா தான் அப்பா போனாங்க. சின்ன வயசுலேருந்து அப்பா தான் வளர்த்தாங்க எங்கள ஹாஸ்டல்ல இருந்து. எங்க ரெண்டாவது அம்மா சித்தி. அவங்க பேச்சு கேட்டு கேட்டு அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, இந்த மாரி சூடு வைக்கிறது, இந்த மாரி ரொம்ப பண்ணுவாரு. ஆ என் கூட ஆடுறவங்களே இருக்கலாம், இல்ல என் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். என் முன்னாடி ஒரு மாரி நல்லா இருந்துட்டு, என் பின்னாடி போய் என்ன பத்தியே பேசுவாங்க. நீ லவ் பண்ற, உனக்கு தெரியும் நான் கிளாமரா டான்ஸ் ஆடுறேன், அவுத்து போட்டு ஆடுறேன்னு உனக்கு தெரியும். தெரிஞ்சும் நீ லவ் பண்ணிட்டு ஒரு சண்டைல வந்துட்டு நீ அத சொல்லி காட்டுனா, அந்த பொண்ணு மனசு எவ்வளோ பாதிக்கப்படும். இப்போ நான் இப்படி ஆடுறேன்னு தெரிஞ்சு தான் நீ லவ் பண்ண. நான் உன்கிட்ட பொய் சொல்லல. உன்கிட்ட நான் மறைக்கல. ஒரு சின்ன சண்டை வரும்போது நீ இந்த மாரி அவுத்து போட்டு ஆடுன. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப வலிக்கும் அந்த வார்த்தைலாம். ஆ ஃபோட்டோ எடுக்கிறேன்ற பேர்ல வந்து அங்க இங்க டச் பண்றது பண்ணுவாங்க. போன ஊர்லலாம் சண்டை போட முடியாது இல்லையா? நான் ஊரு விட்டு ஊருக்கு பொழைக்க வந்திருக்கேன்.
ம்.
என்னால எல்லா ஊர்லயும் போய் சண்டை போட முடியாது. என் பேர் ஒரு நாலு, அஞ்சு பசங்க டாட்டூ போட்டிருப்பாங்க. ஒரு பையன் நெஞ்சில ஃபோட்டோ மாரி டாட்டூ போட்டிருப்பான். ஒரு பையன் ஒரு தம்பி இங்க ரம்யான்னு போட்டிருப்பான். இங்க ரம்யா ஜோன்னு போட்டிருப்பாங்க. இங்க ஜோன்னு போட்டிருப்பான். நெறைய பேர் ஒரு பதினஞ்சு பேரு கிட்டத்தட்ட.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப்னு எல்லாத்துலேயுமே ரொம்ப ஃபேமஸாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஒருத்தவங்க தான். வேற யாரும் இல்லை, dancer ramya joo அவங்க கூட தான் இணைஞ்சிருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து நிறைய பிளாட்ஃபார்ம்ல வந்து நிறைய பிரபலமாயிட்டு இருக்கீங்க. ஸோ முதல்ல எந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்க வந்தீங்க?
ஸோ நான் வந்து ஸ்டார்டிங் வந்து தமிழ்நாட்டில் தான் ஆடினேன். Two thousand nineteen sorry two thousand செவன்டீனில் two thousand செவன்டீனில் first என்னோடய எக்ஸ் பாய் ஃப்ரெண்டோட வந்தேன். வந்து ஆடிட்டு திருப்பி போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா அவங்களோட பிரேக்கப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த ஊரில் இருக்க விருப்பம் இல்லாமல் இங்கே திருப்பி தமிழ்நாடுக்கு வந்துட்டேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் எண்டிங்கில் வந்தேன். ஸோ த்ரீ இயர்ஸாக இங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
உங்களோட எக்ஸ் மூலமா தான் நீங்க இந்த பிளாட்ஃபார்ம் வந்தீங்க, அந்த டான்ஸரா ஆனீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற ஒரு சாய்ஸ் எதுவுமே இல்லையா?
அதுக்கு முன்னாடி வேலை நிறைய வேலை செஞ்சுருக்கேன். எல்லா வேலையும் செஞ்சுருக்கேன். வீடு வீடு துடைக்கிறது, பெருக்கிறது, அந்த வேலையிலேருந்து காய்கறி விற்கிறது, ட்ரெஸ்ஸு கடையில் கூட வேலை செஞ்சுருக்கேன். எல்லா வேலையும் நான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே வந்த அப்புறமா இந்த ஷோவில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மூணாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி வரும்போது எனக்கு அந்த காசு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஸோ சுச்சுவேஷன்னால என்னால் அதை விட்டுட்டும் போக முடியல, அங்கே இருக்கவும் முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்தேன். அதுக்கப்புறமா எனக்கு பழகிருச்சு. பொய் சொல்லக்கூடாது, நல்லா சாப்பாடு போடுது. நான் நல்ல ஒரு இடத்துல ஒரு நல்ல நேமோட இருக்கேன். அதுக்கு டான்ஸ் தான் காரணம்.
இந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும்போது உங்களுக்கு பேக் போனா யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க ஃப்ரெண்டா இருக்கலாம். அப்படி யாரு இப்போ இப்போ வரைக்கும் இருக்காங்க?
என் கூட ஆடுறவங்களே இருக்கலாம், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். என் முன்னாடி ஒரு மாதிரி நல்லா இருந்துட்டு என் பின்னாடி போய் என்னை பற்றியே பேசுவாங்க. ஸோ சில பேர் வந்துட்டு நான் என்னை பற்றி பேடாக கமெண்ட் பண்ணுறவங்க, என்னை பற்றி பேடாக பேசுகிறவங்க, முன்னாடி ஒரு மாதிரி பின்னாடி ஒரு மாதிரி பேசுகிறவங்க இருக்காங்க. ஆனால் எனக்குன்னு ஒரு உண்மையான சில ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து என்னை அப்பலேயும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நான் டவுனில் இருக்கும்போது எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போவும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஃபேன்ஸ் எல்லாம் தாண்டி நீங்க பர்சனலா ஒரு விஷயம் ஷேர் பண்ணி ஒருத்தவங்க கிட்ட அழணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இல்ல நீங்க ஏதாவது சந்தோஷமான விஷயம் நடக்குது, ஐயோ இந்த விஷயத்த நான் யார்கிட்டயா ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நபர் இருக்காங்களா?
என் ஃப்ரெண்டு ஷஃபா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நான் ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு பேர் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் சம்திங் ஃப்ரெண்டாக இருக்கோம். இந்த ஃபோர் இயர்ஸ் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அடி அவள் என்ன அடிச்சிருக்கா, நான் அவளை அடிச்சிருக்கேன், அந்த மாதிரி பேசாமல் கூட போயிருக்கோம் ஒரு ஒன் இயர். அதுக்கப்புறமா நாங்களே பேசிப்போம்.
ம்.
அவளுக்கு வந்து எப்படி சொல்லணும்னா, ஒரு ஒரு சைடு ஃபேமிலி வேணுமா ரம்யா வேணுமான்னு கேட்டால் அவள் யோசிக்காம எனக்கு ரம்யா தான் வேணும்னு எல்லாம் சொல்லியிருக்கா. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
எனக்கு உண்மையான எனக்கு உண்மையாக ஒருத்தங்க இருக்காங்கப்பா, எனக்காக ஒருத்த ஒரு உயிர் உண்மையா இருக்குன்னா அது அவள் தான். ஸோ நான் வந்து அப்பா அம்மா பாசத்தை பார்த்ததே கிடையாது. அவள் எப்படின்னா அவள் சமைச்சு அவளே எனக்கு சாப்பாடு ஊட்டியிருக்கா. ப்ளஸ் அது இல்லாமல் எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் நான் பெட் ரெஸ்ட்ல இருந்தேன். என்னை குளிப்பாட்டுறது கூட அவள் தான். என்னோட ட்ரெஸ்ஸு, நான் பீரியட்ஸ் ஆன துணியெல்லாம் அவள் தான் வாஷ் பண்ணியிருக்கா. ஸோ நான் அவளுக்கு எப்போவுமே நன்றியாக இருப்பேன் கடைசி வரைக்கும்.
அவங்களுக்காக நீங்க லைஃப்ல ஒரு விஷயம், இதை நான் சாகுறதுக்குள்ள அவங்களுக்கு நான் இதை பண்ணிடணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அவனோட அவளுக்கு ஒரு பையன் இருக்கான். என்னால் முடிஞ்சது அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்.
இந்த மாதிரி சுச்சுவேஷன் என்னைக்காவது வந்து அம்மா அப்பாவை நீங்க மிஸ் பண்ணிருக்கீங்களா? இந்த இடத்துல அம்மா அப்பா பாசம் எனக்கு கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு.
நான் நிறைய வாட்டி மிஸ் பண்ணியிருக்கேன். அப் அம்மாவோட பாசம் இல்லாமல் நான் ரொம்ப ரொம்ப நிறைய வாட்டி கஷ்டப்பட்டிருக்கேன். எங்கள் ஓனர் இப்போ பவானி அக்கான்னு அவங்க வந்து அவங்க குழந்தை மேலே உயிராக இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு வாட்டியும் அந்த குழந்தைய விட்டு கொடுக்காம பேசுறது, எங்கேயோ ஷோ போயிருப்போம், அங்கே வந்து அனிஷ் என்ன பண்ணுறானோ என்ன சாப்பிட்டானோ இல்லையா அப்படின்னு அவங்க பையனை பற்றி பேசும்போது எனக்குள்ள ஸோ மேபி எங்கள் அம்மா இருந்திருந்தா இப்படி நான் என் மேலேயும் பாசம் காட்டியிருப்பாங்க அப்படின்னு தோணுது.
ஆஹ் அம்மா அப்பா அவங்கள நீங்க பார்த்தது கூட கிடையாதா?
மீன் எனக்கு அறிவு வந்ததுலேருந்து நான் பார்த்ததில்ல. மீன் ஒரு ஒன் இயர் இருக்கும்போது, நான் ஒன் இயர் இருக்கும்போது தான் எங்கள் அம்மா விட்டுட்டு போனாங்க. ஸோ அப்போதுலேருந்து பார்த்துருக்கேன், ஆனால் அப்போ பார்த்ததில்ல. பார்த்துருக்கேன், இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தேன். அப்பா அம்மா எல்லாரையும் பார்க்குறேன். ஆனால் பே எவ்வளோன்னா அவ்வளோ, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் டச் இல்லை அதிகமாக. எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப நான் ஒரு ஒரு வயசு குழந்தையா இருப்பேன். அப்போ எங்கள் அம்மாவும் விட்டுட்டு போயிட்டாங்க. எங் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாங்க. எங்கள் அப்பாவும் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாங்க. என்னையும் எங்கள் ரெண்டு அக்காவையும் அனாதை ஆக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு சின்ன வயசுலேருந்து இவ்வளோ வளரும் போது நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு ஒரு அம்மா ஒரு பா பாப்பாவை கைப்பிடிச்சி தூக்கிட்டு போகும்போது அதெல்லாம் பார்க்கும்போது எனக்குள்ள சரி எங்கள் அம்மா இல்லையே அப்படின்னு ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு அப்பா அம்மா எல்லாரும் வருவாங்க. எனக்கு எங்கள் ஹாஸ்டல் வார்டன் தான் வருவாங்க. ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது ஃபீல் ஆகும், அம்மா சரி இப்படி ஆயிடுச்சு. இப்போ கூட நினைக்கிறேன், எங்கள் அம்மா மேபி எங்கள் அப்பா அம்மா என் கூட நல்லா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த மாதிரி அவுத்து போட்டு ஆடாமல் இங்கே வந்து உட்காராம வீட்டில் அவங்களோட நல்லா இருந்திருப்பேன். இது பண்ணுறது தப்பு, அது பண்ணுறது தப்புன்னு சொல்கிறதுக்காச்சும் ஆள் இருந்திருப்பாங்க. இப்போ யாருமே இல்லாமல் கஷ்டமாக இருக்குது.
அவங்க கிட்ட பேசுற ஒரு சுச்சுவேஷன் கேட்டா நான் இந்த ஒரு கேள்வி அவங்க கிட்ட நான் கேட்பேன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
எப்படி சொல்கிறதுனா, அவங்களோட சுச்சுவேஷன் என்னன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல. அவங்க எதனால ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்கன்ற சுச்சுவேஷன் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அப்போது அவங்கவுங்களோட நிலைமை என்னன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவங்கள கொஸ்டின் கேட்குற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. அம்மா தானே, யாரால என்ன கேட்க முடியும்?
இந்த ஒரு விஷயம் அவங்க கிட்ட நான் சொல்லணும், ஷேர் பண்ணணும், இல்ல ஏதாவது ஒரு விஷயம் கேட்கணும்னு இருக்கும் இல்லையா?
இல்லை, எனக்கு ஆசை தான் எங்கள் அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா நானும் வந்து நீ இருக்கேன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லணும், நீ எங்கள் அம்மா தான். இப்போது அவங்க தான் எங்கள் அம்மான்னு எனக்கு தெரியும். ஆனால் என்னால் வந்து அவங்கள அம்மான்னு கூப்பிட முடியல. அவங்களுக்கு இப்போ குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடும்போது எங்கள் அம்மாவை எங்களால் அப்படி கூப்பிட முடியலையே, ஒரு நாலு பேர் பார்க்குற மாதிரி எங்கள் அம்மான்னு சொல்ல முடியலையேன்னு ஃபீல் ஆகும். பார்ப்போம், பட் ஒரு நாலு பேர் இருக்கும்போது அவங்கள அம்மான்னு கூப்பிட முடியலல்ல உரிமையா, அது கொஞ்சம் ஹர்ட் ஆகும்.
ஓகே. அம்மா நீங்க இப்ப வரைக்கும் சொன்னது எல்லாமே அம்மா பத்தி மட்டும்தான். அப்பா அப்பாவோட பாசத்துக்காக நீங்க என்ன இதெல்லாம்
ஆக்சுவலி நான் அப்பா பொண்ணு தான் நான். அம்மா தான் ஃபஸ்ட்டு விட்டு போனாங்க, அப்புறமா தான் அப்பா போனாங்க. சின்ன வயசுலேருந்து அப்பா தான் வளர்த்தாங்க எங்களை ஹாஸ்டல்ல இருந்து.
எப்படின்னா, அப்பா மேல ஒரு வெறுப்பாகிற மாதிரி நடந்துக்கிட்டாரு எங்க அப்பா. எப்படின்னா, எங்க ரெண்டாவது அம்மா சித்தி, அவங்க பேச்சு கேட்டு கேட்டு அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி சூடு வைக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப பண்ணுவார் எங்க அப்பா. எங்க சித்தி என்ன ஏதாவது சொல்லிட்டா அந்த ஒரு தப்பை நாங்க பண்ண மாட்டோம். அது எங்க சித்தி அவ தான் பண்ணா அப்படின்னு சொன்னாங்கன்னா எங்க அப்பா எங்களை பிடிச்சி அடிப்பாங்க. நான் பண்ணல அப்பான்னா நம்ப மாட்டாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த அடி தாங்க முடியாம அப்பா அப்பா நான் தான் பண்ணேன்னு ஒத்துக்கிற அளவுக்கு போயிடும். அந்த மாதிரி விஷயம் நடந்த நடந்த ஒரு தோள் மேல வளர்ந்த பொண்ணை கை நீட்டி அடிக்கிறது அது ரொம்ப இது இல்லையா? எங்க அப்பா அப்படிதான் தோள் நீட்டி வளர்ந்துருக்கோன்னு கூட பார்க்காம அடிக்கிறது, அப்புறம் அசிங்க அசிங்கமா பேசுறது, உங்க அம்மாவும் இந்த மாதிரி இதா ப்ராஸ்டிடியூட் போயிட்டா நீங்களும் அந்த மாதிரி தான் போவீங்க அப்படின்னு அடிக்கிறது, அதெல்லாம் அது எனக்கு வளர வளர அது ரொம்ப எனக்குள்ள குத்திட்டே இருந்தது. அப்பா மேல அப்பான்ற பேர் கேட்டாலே வெறுப்பாகிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு என் லைஃப்ல அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒஸ்டான கேரக்டர் ஆயிட்டாங்க. எனக்கு இது எல்லார் லைஃப்லயும் இப்போ உங்களை கேட்டால் உங்க அம்மா உங்களுக்கு, எங்க அம்மா எனக்கு தெய்வம் மாதிரி, எங்க அப்பா எனக்கு அப்படி சொல்லுவீங்க. பட் என்னோட லைஃப்ல யாராச்சும் ஒருத்தங்க வந்து உனக்கு உங்க அப்பா அம்மா என்ன ஆகணும்னு கேட்டால் என்னால் ஒரு பாசிட்டிவா ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க.
இவ்வளோ பெரிய நீங்க பிரேக் டவுன், இவ்வளோ பெரிய ஹார்ட் பிரேக் நீங்க வந்து தாண்டி வந்ததுக்கு அப்புறம் திருப்பியும் ஒரு ஹார்ட் பிரேக் உங்களோட எக்ஸ் நீங்க சொன்னீங்க. அந்த ஒரு பெ- விஷயம் உங்களுக்கு இன்னும் எ- எவ்வளோ பெரிய பாதிப்பா இருந்துச்சு?
இல்லை, ஆக்சுவலி என்னன்னா நான் அந்த லவ் பிரேக்கப் பண்ண அப்புறமா நான் திருப்பி ஒரு ரெண்டு லவ் பண்ணேன்.
ம்.
ஸோ அந்த செகண்ட் லவ் வந்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே போயிடுச்சு. நான் ஃபீல் எல்லாம் பண்ணல அதுக்கு. Because நான் இன்னும் அந்த அளவுக்கு சீரியஸ் எல்லாம் லவ் பண்ணல. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு அடி பட்டுட்டோம், திருப்பி பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸ் எல்லாம் எதுவும் பண்ணல.
ம். ம்.
மூணாவது லவ் பண்ணேன். அது அது கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக டீப்பாக பண்ணேன். ஸோ ரொம்ப சீரியஸாக பண்ணேன். எப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு லவ்வை நான் எப்படி பண்ணனோ அதே மாதிரி நான் கொண்டு போனேன். போக போக சண்டை ஆரம்பி சின்ன சின்ன சண்டை. ஸோ அதில் எனக்கு பயம் வந்துருச்சு. எப்படின்னா எப்படியோ என் லவ்வுன்ற பேருக்கும் நம்மளுக்கும் ஆகாது, கூடிய சீக்கிரத்தில் இவங்களும் நம்மளை விட்டு போயிடுவாங்க, ரொம்ப பாசமாக இருக்கிறது வேணான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நானே தள்ளி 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 வர ஆரம்பித்தேன். அது என்னாச்சு, இன்னும் பெரிய சண்டையாக மாறிடுச்சு. ஸோ என்ன பண்ணாலும் தப்பு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணால் தப்பு, பண்ணலன்னா தப்பு, பண்ணால் எதுக்கு பண்ணேன்னு தப்பு, பண்ணலன்னா எதுக்கு பண்ணலன்னு தப்பு, ஒரு என்ன சொன்னாலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் வெறும் சண்டை சண்டை சண்டை. அந்த சண்டை பார்க்க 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 சோ இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு தோன்ற அளவுக்கு வாழ்க்கை ஒரு மாதிரி ரொம்ப மோசமாக அடிபட்டு அடிபட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி அதுக்கப்புறமா ஓகே பார்க்கலாம் பார்க்கலாம். ஒரு ஒரு வருஷமா நானும் ரொம்ப தூக்கி போடவும் முடியல, வச்சிக்கவும் முடியல, அந்த மாதிரி ஒரு நிலைமை. ஸோ ரொம்ப தாங்கினேன். பட் இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க பேசுறது எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி தாங்கவே முடியாது அவங்க பேசுறதெல்லாம். எப்படின்னா, இப்போ நீ லவ் பண்ற, உனக்கு தெரியும் நான் கிளாமராக டான்ஸ் ஆடுறேன், அவுத்து போட்டு ஆடுறேன்னு உனக்கு தெரியும்.
தெரிஞ்சும் நீ லவ் பண்ணிட்டு ஒரு சண்டையில வந்துட்டு நீ அதை சொல்லி காட்டினா அந்த பொண்ணு மனசு எவ்வளவு பாதிக்கப்படும். இப்போ நான் இப்படி ஆடுறேன்னு தெரிஞ்சுதான் நீ லவ் பண்ணேன்னா உன்கிட்ட பொய் சொல்லலை, உன்கிட்ட நான் மறைக்கல. ஒரு சின்ன சண்டை வரும்போது நீ இந்த மாதிரி அவுத்து போட்டு ஆடுன, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப வலிக்கும் அந்த வார்த்தை எல்லாம். அவங்க அப்படி பேசும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவேன். நானும் நிறைய சரி விடு, நிறைய வாட்டி சண்டை நடந்திருக்கு, பிரேக்கப்னு சொல்லியிருக்கேன், விட்டு போயிருக்கேன், அவரும் விட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறமா திருப்பி அவரே கால் பண்ணுவாரு, நானே கால் பண்ணுவேன், சாரி கேட்போம், பேசிடுவோம். பட் லாஸ்டா ரொம்ப இதாயிருச்சு. என்ன சொன்னாலும் வரும், என்னை மட்டும் குறை சொல்றது. இப்போ நீ நீ பண்ண தப்பு நீ ஒத்துக்குனா எனக்கும் இறங்கி வரணும்னு தோணும்.
ம்.
நீ எப்பவுமே என்னை மட்டுமே ப்ளேம் பண்ணா எனக்கு எப்படி இருக்கும்? என்னமோ இவன் பேசுற அளவுக்கு நம்ம கெட்டவங்களா? இப்போ ஒருத்தங்க வந்து விடாம உங்களை குத்தி காட்டிட்டே இருந்தா உங்களுக்குள்ள என்ன தோணும்? என்னப்பா நம்மள இவ்வளோ குத்தி காட்டுறோமோ, ஒருவேளை அவங்க குத்தி காட்டுறது உண்மையோ, நம்ம அந்த அளவுக்கு கெட்டவங்களா இருப்போமோன்னு எங்களுக்குள்ளேயே ஒரு ஃபீல் வருமா?
ம்.
அந்த மாதிரி எனக்குள்ள வந்துருச்சு. எப்ப பாரு என்னையே ப்ளேம் பண்றான், எப்ப பாரு என்னையே தப்பு சொல்றான், அப்போ இவன் ஒண்ணுமே பண்ணலையா? இப்போ என் சைட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா நீ பண்ணது தப்பு, உன் சைட் வியூ ஆஃப்ல இருந்து பார்த்தா நான் பண்ணது தப்பு. ஆனா அவன் பண்ண தப்பு அவன் ஒத்துக்க மாட்டான்.
ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது நீங்க அந்த ரிலேஷன்ஷிப்ல ஓகே இது ரைட்டான டெசிஷன் இல்லை அப்படின்னு நீங்க வெளில வரலாம் இல்லையா? அப்படி
அதான் பேசி முடிச்சுட்டு வெளியில வந்தாச்சு. அதெல்லாம் நினைச்சு நினைச்சு நான் தூங்காத நாளே இல்லை. என்ன நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, எப்படி இதுக்கு மேலேயும் நம்ம லவ்ன்ற இதுக்கு போகக்கூடாது, அந்த மாதிரி ஒரு மைண்ட்ல அந்த தாட் வந்துடுச்சு. எப்படின்னா இதுக்கு மேலே லவ் எல்லாம் எதுவும் வேணாம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிடலாம். நம்மளுக்கு ஃபேமிலி இருக்குது, எங்கள் வீட்டில் என்னை நம்பி எங்கள் அக்கா, எங்கள் மாமா, எங்கள் அக்கா குழந்தை, எங்கள் வீட்டு நாய் எல்லாம் இருக்குது. ஸோ அவங்களுக்காக இருந்துடலாம், வேறு எதுவுமே வேணாம். ஒரு ஒரே ஒரு பர்சனாக இருந்தாலும் எங்களை புரிஞ்சுக்கிற ஒரு பர்சன் இருக்கணும், அவ்வளோ போதும்.
ம், ம்.
என் ஃப்ரெண்டு இருக்கா, ஷஃபா இருக்கா, என் ஃபேமிலி இருக்குது, நான் கூட ஆடுற பொண்ணுங்க இருக்காங்க, நம்ம டீம் பசங்க இருக்காங்க, எங்கள் ஓனர் இருக்காங்க. என்னை பிடிச்சவங்களுக்கு நான் பிடிச்சா போதும்.
நீங்க உங்களோட எக்ஸ் மூலமா இந்த ஒரு பிளாட்ஃபார்ம்க்கு வந்தீங்க. இந்த பிளாட்ஃபார்ம் அதுக்கப்புறம் நீங்களே தனியாளா நின்னு நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணி வந்திருப்பீங்க.
ஆமாம்.
சில பேர் சொன்னது என்னன்னா, நான் டான்ஸ் ஆடுவேன் பட் கடைசியில பேமெண்ட் எங்களுக்கு தரமாட்டாங்க, ஏமாத்திடுவாங்க, இல்ல தப்பான விஷயங்கள் பேமெண்ட்டுக்கு பதில் இது மாதிரி ஏதாவது பண்றியா அப்படின்னு கேட்கறது உண்டு. அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கா? இல்ல உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விட்டவங்க யாரு?
கானா பாய்ஸ்ன்னு பிரகாஷ் அண்ணான்னு ஒரு அண்ணா இருந்தாங்க, அவங்க டீமில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா சம் ப்ராப்ளம்னால நான் அங்கேருந்து வெளியில் வந்துட்டேன். ஸோ எனக்கு அது ஆயிட்ட அப்புறமா ஒரு மூணு மாதம் கழிச்சு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. ஸ்பைனல் கார்டில் அடிபட்டுருச்சு. ஸோ நான் வீட்டில் இருந்தேன். ஸ்பைனல் கார்டில் அடிபட்டு ஒரு மூ ஆறு மாதம் சம்திங் பெட் ரெஸ்ட்டில் இருந்தேன். அந்த ஆறு மாசத்துல எனக்கு ஒரு ஓனர் கால் பண்ணிட்டு இந்த மாதிரி இந்த அம்மா எப்படி இருக்கு, அவங்க எல்லாருக்கும் தெரியும் எனக்கு அப்பா அம்மா கிடையாது, என் எங்கள் வீட்டில் நாங்கள் தான் இந்த மாதிரி. ஒருத்தங்க ஃபோன் பண்ணி இந்தா உனக்கு ஒரு ரெண்டு ரூபாய் நீ வச்சுக்கோ, இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சு காசு கூட கொடுக்க வேணாம், நீ எப்படி இருக்கேன்னு ஒரு ஆறுதல் கூட எனக்கு யாரும் பேசல. எனக்காக வந்து நின்று கை தூக்குன ஒரே ஒரு ஆளுனா அது எங்கள் டீம் ஓனர் சத்தி மெரட்டல் பாய்ஸ் எம்பி த்ரீ ஓனர் சதீஷ் அண்ணா தான். அவங்களும் அவங்க ஒய்ஃப் பவானி அக்கா, அவங்க ரெண்டு பேரும் நான் கடவுளாக கும்பிடுவேன், சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா நான் அந்த ஒரு மூணு மாதம் பெட் ரெஸ்ட்ல இருந்து நான் என் வாயை திறந்து என்னால் கேட்க முடியல. அந்த மாதிரி நிலைமையில எனக்கு ஹாஸ்பிட்டல் பில் இருக்கட்டும், என் வீட்டு வாடகை இருக்கட்டும், ஒவ்வொன்றுத்தையும் எனக்கு பார்த்து பார்த்து செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க ரெண்டு பேரும். இது வரைக்கும் ரிட்டர்ன் என்கிட்ட வாங்கவே இல்லை. நான் கொடுத்தா கூட என்ன வேணான்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி என்னை பார்ப்பாங்க.
டான்ஸ் இதுல வந்து நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்கீங்க, நிறைய ஃபேன்ஸ் சம்பாரிச்சிருக்கீங்க இல்லையா? இந்த ஃபேன்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு மறக்க முடியாத கமெண்ட், ஒரு அப்ரிசியேஷன் வந்துச்சு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
ஆ இருக்கு. எனக்கு வந்து நிறைய பேர் பேட் கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணும்போது என்னோட ஃபேன் சைடு வச்சிருக்கிற ஒரு நாலஞ்சு பசங்க எனக்காக ரொம்ப உண்மையாக சண்டை போடுவாங்க. எவ்வளோ பிரச்சனை, என் பேர் ஒரு நாலஞ்சு பசங்க டேட்டு போட்டிருப்பாங்க. ஒரு பையன் நெஞ்சில் ஃபோட்டோ மாதிரி டேட்டு போட்டிருப்பான். ஒரு பையன், ஒரு தம்பி இங்கே ரம்யான்னு போட்டிருப்பான், இங்கே ரம்யா ஜோன் போட்டிருப்பாங்க, இங்கே ஜோன் போட்டிருப்பான். நிறைய பேர் ஒரு பதினஞ்சு பேர் கிட்டத்தட்ட டேட்டு போட்டிருப்பாங்க.
ம்.
ஸோ நான் வந்து இந்த என்னோட அப்பா அம்மா லவ் இல்லாமல், லவ் லவ் இல்லாமல் மேபி இந்த மாதிரி ஒரு லவ்வில் இந்த மாதிரி ஒரு லவ் கிடைக்கிறதுக்கு நான் உண்மையாகவே கொடுத்து வச்சிருக்கேன். கடவுள் எல்லாமே பிடுங்கிட்டு ஏதாவது ஒன்று கொடுப்பான்னு சொல்கிற மாதிரி இது எல்லாத்தையும் பிடுங்கி நான் எதிர்பார்க்காத அளவுக்கு எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் எனக்கு பாசம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது அதில் நான் ரொம்ப லக்கி.
ஓகே, அவங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயம் நீங்க சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு பிடிச்சவங்களுக்கு நான் கண்டிப்பாக அவங்க நினைக்கலாம் எப்படின்னா, ஒரு ஃபோட்டோ கேட்டால் கொடுக்க மாட்டோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஃபோட்டோ எடுக்கிறேன்ற பேரில் வந்து அங்கங்கே டச் பண்ணுறது பண்ணுவாங்க. போன ஊர்லெல்லாம் சண்டை போட முடியாது இல்லையா? நான் ஊர் விட்டு ஊருக்கு பொழைக்க வந்திருக்கேன், என்னால் எல்லா ஊர்லேயும் போய் சண்டை போட முடியாது.
ம்.
ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுவேன். அதுக்கு வந்து ரம்யாக்கா வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு திமிர் வந்துருச்சு, அதெல்லாம் கிடையாது. நான் எப்போவுமே அப்படி தான் இருக்கேன்.
ம்.
என்னோட சேஃப்டி நான் பார்த்துக்கணும்ல, அதுக்காக தான் நான் ஃபோட்டோ கொடுக்காம இருக்கேன்.
ம்.
ஸோ எனக்காக உண்மையாக இருக்கிற எல்லா ஃபேன்ஸுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் கடைசி வரைக்கும் நன்றியாக இருப்பேன் அவங்களுக்கு. என்னை பிடிக்காத ஃபேன்ஸுக்கு நான் சொல்கிறது இவ்வளோ தான். என்னை பிடிக்கலையா பிளாக் பண்ணிட்டு போயிருங்க. என்னை பற்றி அசிங்கமாக பேசுறது, கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ண தேவையே இல்லை. அது அவங்களுக்கு தான் டைம் வேஸ்ட்டு. இப்போ எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா நான் அவங்க மூஞ்சி கூட பார்க்க மாட்டேன், நான் அவங்கள பிளாக் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு அவங்கள பிடிக்கல, அவங்கள பற்றி நினைக்க கூட எனக்கு டைம் இல்லை. என்னை பிடிக்கலன்னு சொல்கிறவங்க உட்காந்து அந்த அளவுக்கு பேட் கமெண்ட் எழுதி என்னை பற்றி உட்காந்து பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு டைம் இருக்குது. எனக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை. நான் என் லைஃப்பை நோக்கி நான் தனியாக எங்கேயோ போயிட்டு இருக்கேன்.
ம். ஓகே, ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணதுக்கு. அண்ட் ஹாப்பியாக இருக்கணும், எப்போ இதே மாதிரி சிரிச்சுட்டு ஜாலியாக எங்களையுமே வந்து நீங்கள் ஜாலியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கண்மணி சார்பாகவும் Behind Talkies சார்பாகவும் வாழ்த்துக்கிறேன்.
Thank you,
And thank you so much.
ரொம்ப thank you. ஒரு ஒருத்தங்க வந்து அவுத்து போட்டு ஆடிட்டாங்கன்னா அவங்க ப்ராஸ்டிடியூட்னு இவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. அப்படி அந்த மாதிரி வேலை செய்யணும்னா மூணு சவருக்கு முன்னாடி எங்கே வேணாலும் நைட்டு தூக்கம் இல்லாமல், டைமுக்கு சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஊரை விட்டு ஊர் போய் ஆடி எங்கள் உடம்பு வலி எல்லாம் பார்க்காம டெய்லி ஆடுறோம். வந்து ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ பண்ணுறது, ஸ்க்ரீன் எடுத்து எட்டி பார்க்குறது, ஸ்டேஜுக்கு நடந்து போகும்போது இந்த மாதிரி ஒருசுறது.
எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு ஜாய்ஸ்ன்னு பேர் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் வாழ்க்கையில் அடிபட்டு பட்டு பட்டு இதுக்கு மேலே நம்மளுக்கு கல்யாணம் எல்லாம் செட் ஆகாது. எங்கள் வீட்டில் ஒரு பெரிய சண்டை, எங்கள் அக்காவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம். ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அமுச்சு விடுவாங்க. ஸோ எனக்கும் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் பார்க்கணும்.